குகைவாசிகள் மற்றும் ஏட்டுக்குரியோர் Allah வின் அத்தாட்சிகளில் ஆச்சரியமானோராக இருந்தனர் என நபியே நீர் கருதுகிறீரா? அந்த குகைவாசி இளைஞர்கள் குகையில் தஞ்சமடைந்த போது, எங்கள் இறைவனே, உன்னிடமிருந்து அருளை எங்களுக்கு தருவாயாக, எங்கள் காரியத்தில் எங்களுக்கு நேர்வழியை எளிதாக்குவாயாக என்று பிரார்த்தித்தனர். எனவே அக்குகையில் ஆண்டுக்கணக்கில் உறங்குவதற்காக அந்த குகைவாசி இளைஞர்களின் காதுகளை அடைத்தோம். பின்னர் குகைவாசிகள் தூங்கிய காலத்தை துல்லியமாக கணக்கிடுபவர் யார் என்பதை நாம் வெளிப்படுத்துவதற்காக அவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்பினோம். குகைவாசிகள் பற்றிய செய்தியை, உண்மை வரலாற்றை நபியே உமக்கு எடுத்துரைக்கிறோம். அவர்கள் தமது இறைவனை நம்பிய இளைஞர்கள். அவர்களுக்கு நேர்வழியை அதிகரித்தோம். குகைவாசிகள் தன் நாட்டின் கொடுமைக்கார அரசனிடம் துணிவுடன் கூறினார்கள், வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனே எங்கள் இறைவன். அவனையன்றி வேறு கடவுளை நாங்கள் பிரார்த்திக்க மாட்டோம். அப்படிச் செய்தால் அநியாயமான கூற்றை கூறியவர்களாவோம் என அவர்கள் துணிவுடன் நின்று கூறியபோது அவர்களின் உள்ளங்களை உறுதிப்படுத்தினோம். நமது சமுதாயத்தினரான இவர்கள் Allah வையன்றி வேறு கடவுள்களை எடுத்துக்கொண்டனர். இவற்றுக்கு தெளிவான ஆதாரத்தை அவர்கள் கொண்டு வர வேண்டாமா என்றும் கூறினர். Allah வையன்றி இவர்கள் வணங்கிக் கொண்டிருப்பவற்றை விட்டும் விலகி தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அதில் ஒருவர் கூறினார், குறிப்பிட்ட ஒரு குகையில் ஒதுங்கிக் கொள்வோம். உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு வாரி வழங்குவான். உங்கள் காரியத்தை உங்களுக்கு மிக எளிதாக்குவான் என்றும் கூறினர். அந்த இளைஞர்கள் அக்குகையின் விசாலமான பகுதியில் இருக்கும் நிலையில் சூரியன் உதிக்கும்போது அது அவர்களின் குகைக்கு வலது புறமாகச் சாய்வதையும் மறையும் போது அது இடது புறமாக அவர்களை கடந்து செல்வதையும் நபியே நீர் காண்பீர். இது Allah வின் சான்றுகளில் உள்ளதாகும். குகைவாசிகள் உறங்கிக் கொண்டிருந்த போதும் விழித்துக் கொண்டிருப்பதாகவே கருதுவீர். அவர்களை வலது புறமாகவும் இடது புறமாகவும் புரட்டுகிறோம். அவர்களின் நாய் தனது இரு முன்னங்கால்களையும் விரித்துக் கொண்டு வாசலில் இருக்கின்றது. நீர் அவர்களை உற்றுப் பார்த்தால் அவர்களை விட்டும் பின்வாங்கி வெருண்டு ஓடியிருப்பீர். மேலும் அவர்களால் திகிலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பீர். இவ்வாறே அவர்கள் தமக்கிடையே விசாரித்துக் கொள்வதற்காக அவர்களை பல ஆண்டுகளுக்குப் பிறகு தூக்கத்திலிருந்து எழுப்பினோம். அவர்களில் ஒருவர், நீங்கள் எவ்வளவு நாள் இந்த குகையில் தங்கியிருந்தீர்கள் எனக் கேட்டார். அதற்கு மற்றொருவர் கூறினார், நாம் ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது நேரம் இந்த குகையில் தங்கியிருப்போம் என்று பதிலளித்தனர். நீங்கள் தங்கியிருந்ததை உங்கள் இறைவனே நன்கறிவான். உங்களுடைய இந்த வெள்ளிக்காசுடன் உங்களில் ஒருவரை நகரத்திற்கு அனுப்புங்கள்.
தூய உணவு எதுவென அவர் கவனித்து அதிலிருந்து உங்களுக்கு உணவை வாங்கி வரட்டும். அவர் நளினமாக நடந்து கொள்ளட்டும். யாரிடமும் உங்களைப் பற்றி அவர் தெரிவித்துவிட வேண்டாம். அவர்கள் உங்களை தெரிந்து கொண்டால் உங்களை கல்லெறிந்து கொன்று விடுவார்கள், அல்லது உங்களை தமது மார்க்கத்திற்கு திருப்பி விடுவார்கள். அப்படி நடந்தால் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெறவே மாட்டீர்கள் என்று சிலர் கூறினர். Allah வின் வாக்கு உண்மை என்பதையும் உலகம் அழியும் நேரமானது எந்தச் சந்தேகமும் இல்லாதது என்பதையும் அவ்வூரிலுள்ள மக்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறே குகைவாசிகளை வெளிப்படுத்தினோம். அவர்களின் விஷயத்தில் அம்மக்கள் தமக்கிடையே பேசிக்கொண்டனர். அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை கட்டுங்கள், அவர்களைப் பற்றி அவர்களின் இறைவனே நன்கறிந்தவன் என்று சிலர் கூறினர். அவர்கள் மீது ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்துவோம் என்று பல ஆண்டுகள் தூங்கிய அதிசயத்தை தெரிந்த மிகைத்தவர்கள் கூறினர். குகைவாசிகள் மூன்று பேர் இருந்தார்கள், நான்காவது அவர்களின் நாய் இருந்தது என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஐந்து பேர் இருந்தார்கள், அவர்களில் ஆறாவது அவர்களின் நாய் இருந்தது என்று மறைவான விஷயத்தை ஊகமாக கூறுகிறார்கள். ஏழு பேர் இருந்தார்கள், அவர்களில் எட்டாவது அவர்களின் நாய் இருந்தது என்றும் கூறுகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை என் இறைவனே நன்கறிந்தவன். குறைவானவர்களைத் தவிர மற்றவர்கள் அவர்களை அறிய மாட்டார்கள் என்று நபியே கூறுவீராக. வெளிப்படையாகத் தெரிந்ததைத் தவிர அவர்களைப் பற்றி தர்க்கம் செய்யாதீர்.